Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா. ஒரு விதைக்குள்ள அகப்பட்ட ஆலமரம் கண் விழிக்கும், அதுவரை பொறுமனமே அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச சீசன், நடந்து முடிஞ்ச ஃபைனல்ஸ், நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா RCB versus Punjab. What an match, what an innings. எப்பா ஃபைனல்ஸ்ல கூட நீ சொன்னதெல்லாம் நடந்திருக்கப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா thank you thank you. என்னென்ன நடந்தது, என்னென்ன ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ்லாம் இந்த மேட்ச்ல இருந்ததுன்னு இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் அடியர் மக்களே, Dinamalar கிரிக்கெட் திருவிழா presented by SPR city. So வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஃபைனல்ஸ் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கப்பே வாங்கான டீம் வந்து பார்த்தீங்கன்னா மோதுறாங்க. கண்டிப்பாக ஒரு புது சாம்பியன் உண்டாக போறாங்கன்ற மாதிரி பெரிய எதிர்பார்ப்போட பார்த்த மேட்ச்னே சொல்லலாம். ஸோ டாஸ் வின் பண்ண ஸ்ரேயஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போலிங் போடுறோம், ஏன்னா கொஞ்சம் மழைலாம் பெஞ்சுது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. ஸோ பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு ஐடியாவோட வந்திருப்பாரா அப்படின்ற மாதிரி மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோலி தான் ஓப்பனிங் இறங்கினாங்க. சால்ட்லாம் எப்ப நீ மேட்சுக்கு வருவியா வரமாட்டியா, ஏதோ ஒய்ஃபை பார்க்க போறேன் ஊருக்கு போறேன்லாம் சொன்னாங்களப்பா, நான் வந்துட்டேங்க, உயிரை கொடுத்தே நான் ஆர்சிபி தேசத்தை காப்பாத்துவேன்ற மாதிரி 2 4 ஒரு 6 அடிச்சா அப்படி மனுஷன். ஆனா அதுக்கப்புறம் பெருசா சொல்லிக்க தேவையில்லாத ஷாட்டா கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்த ராம கேப்டன் ரஜத் படிதாரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஆகட்டும், எல்லாம் ஓடிபி நம்பர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 24 25 26 அப்படின்ற மாதிரியான ஸ்கோர்ஸை தான் எடுத்தாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு நடுவில் கோலி வேற வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓடி இன்னிங்ஸ் ஆடினாரு. எப்ப என்ன ஸ்ட்ராட்டஜியோட வந்திருக்கீங்க? ஒரு ஓடி இன்னிங்ஸ் இந்த கிரவுண்ட்ல மேபி ஃபைனல்ஸ் ப்ரெஷர்னால வந்து ஒரு 180 190 எடுத்தாலே போதும்னு நினைச்சு வந்தீங்களான்ற மாதிரி மேட்ச் போயிட்டு இருக்கும்போது கோலி ஒரு 35 பால்ஸ் 43 ரன்ஸ். நான் சொன்ன மாதிரி ரஜத் படிதார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லியான் லிவிங்ஸ்டனும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு 25 26 தான் அடிச்சா, 24 தான். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது யாரா ஜெயிக்க போறாங்க? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10 ஓவர் ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கையில இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5 ஓவர்ஸ் ஆதிக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி எடுத்து வந்து ஸ்கோர் எடுத்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு 170 கிட்ட வந்து இருந்தது 17 ஓவருக்கு. அதுக்கப்புறம் கடைசி 3 ஓவர் அர்ஷ்தீப் சிங்கா இருக்கட்டும், உமர் சாய் இருக்கட்டும், சூப்பர்பா போலிங் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 போறதை கண்ட்ரோல் பண்ணி 191 தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டுப்படுத்துறாங்கன்னே சொல்லலாம். இதை வந்து பஞ்சாப் எப்படி ஃபேஸ் பண்ணி அடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் மேட்ச் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆரியாவும் பிரபு சிம்ரன் தான் ஓப்பனிங் ஆனாங்க. நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரைம் ஃபார்மாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஆடினாங்கன்னே சொல்லலாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆரியா கேட்ச் ஒன்று பிடிச்சாரு பாருங்க சால்ட்டு, எப்பா நீ திரும்பி வந்ததுக்கு ஒர்த்தியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 லைனுக்குள்ள போய் தூக்கி போட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்சென்ட்ரேஷனோட பிடிக்கிறதெல்லாம் வேற லெவலுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா மேட்ச் வேற மாதிரி போகுதே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆர்யா அவுட். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரபு சிம்ரன் பெருசா ஜொலிக்காம பெருசா அவரோட பெஸ்ட் கொடுத்து 20 பிளஸ்ல அப்படியே போயிட்டாரு. ஜாஷ் இங்கிலீஷும் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல இன்னிங்ஸ் போவாங்களா அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஃபைனல்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு ரன்ல ஸ்ரேயஸ் அவுட் ஆனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கவே முடியாது. குணால் பாண்டியா, ஐயோ என்ன உள்ள இந்த போலிங் டேலண்டை எங்கேயா வச்சிருந்த, 4 ஓவர் 17 ரன் 2 விக்கெட் அப்படின்ற மாதிரி பிரைம் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டு அடிச்சு தள்ளிட்டு அப்படி மனுஷன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அதுக்கப்புறம் வந்து யாருமே பெருசா ஜொலிக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு முக்கியமான கட்டத்துல, அதாவது ஒரு 17வது ஓவர் நான் முக்கியமான ஓவர் சொல்லுவேன், புவி ஓவர்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நேகல் வகேரா விக்கெட் எடுக்கிற அப்படி எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டானிஸ் வர்றாரு, வந்தோடனே 6 ஆஹா இருக்குப்பா இன்னைக்கு மேட்ச் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அடுத்த பால் அவர் விக்கெட்டை காலி பண்றாரு புவி. சாம போலிங் பை புவி, ஏசலூட் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு பிரைம் ஃபார்ம். எல்லாருமே ஒரு டீம் கோஆர்டினேஷனா பண்ணாங்க. அப்படி பண்ணாங்கன்னா 18வது வருஷம் கப்ப அடிச்சோமா இல்லையா அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது ஆர்சிபினே சொல்லலாம். 6 ரன் தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஓவர்ல 30 ரன் தேவை இருக்கும்போது சஷாங்க் சிங் உயிரை கொடுத்தேனும் பஞ்சாப் தேசத்தை காப்பாத்துன்ற மாதிரி அவர் பெஸ்ட்டை கொடுத்தாருன்னு சொல்லலாம். அவர் தப்பே சொல்ல முடியாது. 55லாம் அடிச்சா அப்படியும் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 ரன்ங்க அது அடிக்க முடியலையேங்க அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தோட சஷாங்க் சிங் போக, அந்த பக்கம் 6 ரன் தானப்பா 18 வருஷ கனவுப்பா அப்படின்ற மாதிரி விராட் கோலி உட்கார்ந்து அழுக அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்வா முடிஞ்சது ஃபைனல்ஸ்னே சொல்லலாம். இதுல நீ என்ன ப்ரெடிக்ட், ஆர்சிபி தான் ஜெயிக்கும்னு சொன்னோம், அதே மாதிரி நடந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செம்ம டஃப்பான மேட்சஸா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் கிட்ட வரைக்கும் மேட்ச் போய் ஜெயிச்சாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 மாசம் நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணல 80% வந்து கரெக்டாகவே இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்க பேரன்பும் பெரு ஆதரவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கிடைச்சதுக்கு மிக்க மிக்க நன்றினே சொல்லிக்கலாம். ஸோ பர்பிள் கேப் ஹோல்டரா வந்து பாத்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணாவும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் ஹோல்டரா சாய் சுதர்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஈசாலா கப் நமதேவா சொன்னீங்க, இனிமேல் சொல்லவே முடியாது, நீங்க தலைநிமிர்ந்து நடக்கலாம் ஆர்சிபி அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லலாம். சூப்பர் டீம் செலெக்ஷன், என்ன ஸ்ட்ராட்டஜியில எடுத்தாங்கன்னு வந்து ஆப்ஷனை நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. ஆனா தினேஷ் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா செமையா இந்தந்த காரணத்துக்காக தான் எடுத்தேன், அதே மாதிரி செஞ்சாங்களா அப்படின்ற மாதிரி கப்படிச்சு கொடுத்துட்டேன் அப்படி. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டு வேற வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி 2025 கூட்டினீங்க அப்படின்னா 18 18 விராட் கோலி ஜெர்சி நம்பர் இப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் போட்டு வந்து பாத்தீங்கன்னா தலைவனுக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஜஸ்ட் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்த டைம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது அவர் கப்பு கொடுக்கலாம் அப்படி டிசர்வ் த மோர் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு விஷயம். எல்லா கப்பும் வச்சிருக்க பிளேயர் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி பேரை எழுதுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா T20 world cup வாங்கிட்டு அப்படி 50 ஒரு டீம்ல இருந்தா அப்படி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியும் அந்த டீம்லயும் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஐபிஎல் மட்டும்தாங்க இல்லாம இருக்கு, என் தலைவனுக்கு அதையும் கொடுத்துட்டீங்க, அண்டர் 19 கூட நாங்க வாங்கிட்டு வாங்க, ஆனா ஐபிஎல் வாங்கலையே அப்படின்ற மாதிரி இருந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கனவுகள் நினைவான தினம்னே சொல்லலாம். ஸோ ஆர்சிபி ஃபேன்ஸ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஸோ இந்த 2 மாசம் சீசன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்பா போச்சு. இன்னுமே இப்போ நிறைய அப்டேட்ஸோட வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அப்டேட்டோட நாங்க வர ரெடியா இருக்கோம். இதே ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India.